அன்பு நேயர்களே, வருகின்ற சஷ்டி முருகனுக்குரிய ஒரு திதி. கார்த்திகை மாதத்திலே தேய்பிறையிலே வரக்கூடிய இந்த சஷ்டி முருகனுக்கு மட்டும் கிடையாது. இந்த உலகத்திலே உள்ள உயிர்களுக்கு உயிராக விளங்குகின்ற சூரியனுக்கு உரிய விரதமாக விளங்குவதும் இந்த கார்த்திகை மாத தேய்பிறை சஷ்டி. இதற்கு மந்தா சஷ்டி அப்படின்னுட்டு பேர். இந்த சஷ்டிக்கு அடுத்த நாள் ஏழாவது திதியான சப்தமி திதி வரும். அந்த சப்தமி திதியும் ஏழு குதிரைகளை பூட்டிய ஒற்றை சக்கரத் தேரிலே ஊர்ந்து வருகின்ற அந்த சூரியனுக்கு உரியது. காரணம் ரத சப்தமி. இந்த சப்தமி என்னாலே இந்த உலகுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சூரியன், வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரியன். சகஸ்ட கிரணகா என்று சொல்லுவோம். ஆயிரம் கதிர்களை பரப்பி இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை அரவணைக்கின்றவன், தாயானவன், தயாநிதியானவன். அதற்கு சர்வத சப்தமின்னுட்டு பேர். இந்த சஷ்டிக்கு மந்தா சஷ்டி, அதற்கு அடுத்த நாள் அந்த சப்தமிக்கு சர்வத சப்தமின்னுட்டு பேர். இந்த இரண்டு விரதங்களையும், விரதம்னா ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. காலையில் வழக்கம் போல் நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு அன்னைக்கு நம்ம சூரியனை வழிபட வேண்டும். முடிந்தால் பூஜை அறையிலே சூரியனுக்குரிய கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பண்டத்தை வைத்து அவனை வணங்குவது சாலச் சிறந்தது. மந்தார மலர்களை வைத்து கொண்டு வணங்குவது சிறந்தது. அன்னைக்கு உப்பு எண்ணெய் இரண்டும் கலக்காத, உப்பும் எண்ணெயும் கலக்காத. இப்போ சின்னதாக நம்ம ஒரு இனிப்பு பண்டம் செய்கிறோம்னா உப்பு போட போகிறது கிடையாது. கொஞ்சம் நெய் சேர்த்தோம்னா எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பண்டத்தை சூரியனுக்கு வைத்து படைக்கலாம். அதை விட அந்த சூரியன் வெளிச்சத்துக்கு சூரியனை சாட்சியாக வைத்து கொண்டு யாராவது ஒரு ஊனமுற்றவருக்கு, சாப்பாடு இல்லாதவர்களுக்கு, ஒரு மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கு, யாருக்காவது ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஒரு உணவு பட்டலமோ உங்களால் என்ன முடியுமோ கொடுக்கலாம். இந்த மந்தா சஷ்டி, சர்வத சப்தமி இந்த விரதம் இருப்பதாலே என்ன நன்மைகள் என்று பார்த்தால், சூரியனால் ஏற்படுகின்ற சகல தோஷங்களும் விலகும். முதல்ல ஹெல்த் இஷ்யூ, ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் சீர்படும். சூரியன் என்றாலே பிதிர்காரகன் என்று பெயர். ஒரு ஜாதகத்திலே சூரியன் தோஷமில்லாமல் நன்றாக இருந்தால் தந்தையோடு அல்லது தந்தையை சார்ந்த உறவுகளோடு நமக்கு இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் உறவு, ஒருவருக்கொருவர் உபகாரமாக இருப்பது, இவைகளெல்லாம் சிறந்ததாக இருக்கும். அந்த தந்தை மகன் உறவு வளரும். இவைகளெல்லாம் இந்த சூரியனுடைய விரதமாகிய மந்தா சஷ்டி விரதத்தையும் சர்வத சப்தமி விரதத்தையும் இருப்பதாலே வருகின்ற நன்மைகள். இது எல்லா சஷ்டியும் போலவே இந்த கார்த்திகை சஷ்டியும் முருகப்பெருமானுக்கு உரியது. முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதென்பது ரொம்ப சாலச் சிறந்தது. ஏகாதசி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவபெருமானுக்கு, சதுர்த்தி விநாயகருக்கு, அஷ்டமி துர்க்கைக்கு. அந்த மாதிரி இந்த சஷ்டி விரதம் என்பது ஆறெழுத்து மந்திரம், ஏன்னா ஆறாவது தினம் இது. அதனால் இந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும். அன்னைக்கு முருகனை நினைத்து வீட்டிலே ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த கந்தர் அலங்காரமோ கந்தர் அனுபூதியோ இல்லை கந்தர் அந்தாதியோ திருப்புகழோ கந்த சஷ்டி கவசமோ இப்படி ஏதாவது ஒன்றை நீங்கள் பாராயணம் செய்யலாம். இன்னைக்கு கந்தர் அலங்காரம் ஒரு அற்புதமான பாட்டு. அந்த கந்தர் அலங்கார பாட்டு அவ்வளவு அருமையான பாட்டு. இந்த பாடலை விளக்கு வைத்து நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினைத்து சொல்லலாம். அழித்து பிறக்கப்பட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலீர், எரிமூண்டதென்ன விழித்து புகையழ பொங்குவெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. அருணகிரிநாதர் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றார். அதாவது நம்ம பல பதிவுகளை போட்டு காலன் வருமுன்னே கண் பஞ்சடையுமுன்னே பாலுன் கடைவாய் படுமுன்னே மேல் விழுந்தே உற்றார் அழுமுன்னே ஊரார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே கூறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை தான் இதில் சொல்கிறார். நான் எவ்வளவோ சொல்கிறேன், சக்தி இருக்கும் பொழுதே நீங்கள் அந்த முருகப்பெருமானை அந்த முருகப்பெருமானுடைய பாடலை பாடமாற்றேன் என்று சொல்கிறீர்களே, ஒரு நாள் அப்படியே கண்ணெல்லாம் சிவக்க விழித்து புகை வரும் படியாக பொங்கிக் கொண்டு கொடுமையான அந்த கூற்றனாகிய யமன் பாசக்கயிறு வீசி உங்கள் கழுத்தை இறுக்கி பிடிக்கும் பொழுது, ஐயையோ இப்பொழுது போய் முருகப்பெருமானுடைய கவி ஞாபகம் வர வேண்டுமே, சொல்ல வேண்டுமே, அன்றைக்கா நீங்கள் முருகனை நினைப்பீர்கள்? இப்பொழுது நன்றாக இருக்கும் பொழுதே அந்த வேலவனை நினைத்து விடுங்கள். என்ன அற்புதமான பாட்டு பாருங்க. அழித்து பிறக்கப்பட்ட அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலீர், எரிமூண்டதென்ன விழித்து புகையழ பொங்குவெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. சாகும்போது சங்கரா சங்கரான்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி அந்த யமன் வந்து பாசக்கயிறை வீசி நம்முடைய கழுத்தை பிடித்து அழுத்தும் பொழுது முருகனை நினைக்க முடியுமா? நினைத்தாலும் வாய் அவனுடைய ஒரு பாடலை சொல்ல முடியுமா? இப்பொழுது வாய் நன்றாக இருக்கின்றதே, கண்ட விஷயங்களெல்லாம் பேசுகின்றீர்களே, கந்தன் விஷயமாக பேச மாட்டீர்களா என்று கேட்பதாக இந்த கவி அமைந்துள்ளது. அந்த அருணகிரிநாதரையும் கந்தனையும் சூரியனையும் வணங்கக்கூடிய இந்த விரதத்தை நீங்கள் இருங்கள், சகல சம்பத்துக்களையும் பெறுங்கள்.